உலகில் பல கவிஞர்கள் காதலின் சுகத்தைப் பற்றி பாடியிருக்கிறார்கள். ஆனால் உண்மையான முழுமையான காதல் என்றால் அது திருமணத்துக்குப் பிறகு தொடங்குகிறது என்பதை சொல்வதற்கு வார்த்தைகள் போதாது. தாஜ்மஹால் காதலின் சின்னமாக இருக்கலாம், ஆனால் அது ஒரு மனைவிக்காக கட்டப்பட்டது, ஒரு காதலிக்காக அல்ல. திருமணத்துக்கு முன் உள்ள காதலில் ஹார்மோன் புரட்சி, இளமை கோலாகலம், கற்பனை எதிர்பார்ப்புகள் நிறைந்திருக்கும். ஆனால் திருமணத்துக்கு பின் தொடங்கும் புரிதல், பொறுப்பு, அரவணைப்பு ஆகியவற்றின் பெயர்தான் தாம்பத்தியம். இரண்டுடன் இரண்டு சேர்ந்தால் 4 என்பது கணிதத்தில் எவ்வளவு சத்தியமோ, அதைப் போலவே ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் முழுமையான லட்சிய தம்பதிகளாக வாழ முடியும் என்பதும் சத்தியம். அதற்கான வழிகாட்டியாக இந்த விளக்கமான உரையை தேர்ந்தெடுத்திருப்பதே உங்கள் வாழ்க்கையின் முதல் வெற்றி. நீங்கள் திருமண பந்தத்தில் இனிமேல் நுழைய இருக்கிறீர்களா? நல்லது. இப்போதுதான் திருமணமாகி சூழ்நிலையை புரிந்து கொள்ள முயல்கிறீர்களா? மிகவும் நல்லது. திருமணமாகி பல ஆண்டுகளாகியும் கணவன் மனைவி எனும் இரண்டு அலைவரிசைகள் ஒத்துப்போவதில்லையா? பிரிந்து விட்டீர்களா? அல்லது சந்தோஷமின்றி சேர்ந்து வாழ்கிறீர்களா? எப்படி இருந்தாலும் சரி, இதுவும் ஒரு வாய்ப்பு. ஏனென்றால் இன்று உங்கள் எல்லா குழப்பங்களுக்கும் விடை காணப் போகிறோம். சந்தோஷமாக இருப்பவர்கள் என்றும் சந்தோஷமாக இருப்பார்கள். குழப்பத்தில் இருப்பவர்கள் வாழ்வில் தெளிவு பெறுவார்கள். தாம்பத்தியம் என்பது மனித குலத்துக்கு மட்டுமே சொந்தமான ஒரு தனி உலகம். மனித குலம் இன்று வரை தழைத்து வாழ்வதற்கு காரணம் இந்த தாம்பத்திய நிம்மதிதான். உலகில் எந்த இன்பமும், வெளியில் கிடைக்கும் எந்த சந்தோஷமும் படுக்கையறையில் கிடைக்கும் அந்த அமைதிக்கு நிகராகாது. ஆனால் இன்று இந்த நிம்மதி அருகி வருகிறது. தாம்பத்திய பிரச்சனைகள் பெருகி வருகின்றன. கடந்த 100 ஆண்டுகளோடு ஒப்பிடும்போது கடந்த 20 வருடங்களில் விஞ்ஞானம் அசுர வேகத்தில் வளர்ந்திருக்கிறது. வீட்டுக்குள்ளிருந்த பெண்கள் வீதிக்கு வந்துவிட்டார்கள். உடல் உழைப்பு குறைந்துவிட்டது. வீட்டு வேலைகளுக்கு கிரைண்டர், வாஷிங் மெஷின் போன்றவை வந்துவிட்டன. பெண்களும் சொந்தமாக சம்பாதிக்க ஆரம்பித்து விட்டார்கள். வர்க்க பேதங்கள் குறைந்துவிட்டன. தனித்தனியே பார்க்கும்போது ஆணும் பெண்ணும் தங்கள் வாழ்க்கையில் முன்னேறிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தம்பதியாக சேர்ந்து பார்க்கும்போது இந்த தனித்தனி முன்னேற்றமே ஒரு பெரிய தடையாக மாறியுள்ளது. குடும்பம் என்ற பந்தத்துக்குள் இருவரும் கைகோர்த்து நடக்க முடியாமல் தடுமாறுகிறார்கள். சகித்துக் கொள்ள முடியாமல் தவிக்கிறார்கள். இருவருக்கும் பொருளாதார சுதந்திரம் கிடைத்திருப்பதால் தனிமனித சுதந்திரத்தை நோக்கி நடைபோடத் தொடங்குகிறார்கள். ஆனால் இது ஒரு முன்னேற்றமல்ல என்பதை மிகவும் தாமதமாகத்தான் இருவரும் உணர்கிறார்கள்.
நிம்மதி, சந்தோஷம், திருப்தி போன்றவை குடும்ப வாழ்வில் இருந்து கொண்டு தாம்பத்தியத்தை அனுபவிப்பவர்களுக்கே கிடைக்கும். அதிலிருந்து வெளியேறியவர்கள் மனம் புழுங்கி வேதனைப்படுகிறார்கள். அல்லது வேறு திசைகளில் மனதை செலுத்தி தவறான வழிகளில் தேடி மனம் குமுறுகிறார்கள்.
திருமண வாழ்வு என்பது ஒரு சாதாரண உறவு அல்ல. இது நட்பை விட உயர்ந்தது, இளம் காதலை விட ஆழமானது, தாய்மையைப் போல பராமரிப்பானது. இதுவே தாம்பத்தியம். இதைத்தான் இன்று நாம் உங்களுக்கு உணர்த்தப் போகிறோம். இங்கு சொல்லப்படும் விளக்கங்களை நீங்கள் மந்திரங்களாக கடைபிடித்தால் வியக்கத்தக்க மாற்றங்களை உங்கள் கண்முன்னே காண முடியும். உடலுக்கு வந்த நோயை குணப்படுத்த மருத்துவரிடம் சென்றால் அவர் மருந்து மாத்திரைகள் மட்டும் தரமாட்டார். சாப்பாட்டு கட்டுப்பாடுகள், தவிர்க்க வேண்டியவை, செய்ய வேண்டிய உடற்பயிற்சிகள் போன்ற ஆலோசனைகளை வழங்குவார். அதைப் போலவே திருமண வாழ்வின் நோய்களை குணப்படுத்த இங்கு சொல்லப்படும் மந்திரங்களை பின்பற்றினால் உங்கள் வாழ்வு புதிய திசையில் இன்பத்துடன் பயணிக்கும். 1000 மைல் பயணம் என்றாலும் முதல் அடியிலிருந்துதான் தொடங்க வேண்டும். அதைப்போல சந்தோஷமாக வாழ்வதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய முதல் காரியம் மிகவும் எளிதானது. அதாவது, இதுவரை திருமணம் மற்றும் தாம்பத்தியம் பற்றி உங்கள் மனதிலிருந்த எல்லா எண்ணங்களையும் ஒட்டுமொத்தமாக அழித்து எறியுங்கள். குறிப்பாக உங்கள் பெற்றோர், உறவினர்கள், நண்பர்கள் கொடுத்த ஆலோசனைகள் அனைத்தையும் குப்பை தொட்டிக்கு அனுப்புங்கள். அவர்கள் உங்கள் நன்மைக்காக சிந்திப்பவர்கள்தான். ஆனால் அவர்களின் யோசனைகளை கடைபிடித்தால் அது ஒரு தராசு போல சமநிலையில் இருக்காது. அவர்களின் அன்பு அவர்களின் சொந்த அனுபவங்களால் சாய்ந்திருக்கும்.
அவர்கள் நல்லதைத்தான் விரும்புவார்களே என்று நீங்கள் கேட்கலாம். ஆம், விரும்புவார்கள். ஆனால் அவர்களின் மனம் எவ்வளவு நடுநிலையில் இருப்பதாக சொன்னாலும் உங்கள் நலன் பற்றிய கவலை அதிகமாக இருப்பதால் அவர்களின் ஆலோசனைகள் முழுமையாக பக்கச்சார்பற்றதாக இருக்காது. மேலும் பெற்றோர்கள் வயதானவர்கள் என்பதாலேயே அவர்களின் எல்லா முடிவுகளும் சரியானவை என்று அர்த்தமில்லை. ஒரு எளிய உதாரணத்தை பார்ப்போம். ஒரு குழந்தை பந்து விளையாடும்போது கடிகாரத்தை உடைத்து விடுகிறது. இதை பார்த்த தந்தை தண்டனை தர வேண்டுமென்கிறார். அதே நிகழ்வை கேட்ட தாய், குழந்தை தெரியாமல் செய்துவிட்டது, மன்னிக்க வேண்டுமென்கிறார். இதில் யார் செய்தது சரி? இருவரும் தாங்கள் செய்ததே சரி என்று நியாயப்படுத்துவார்கள். உண்மையில் குழந்தையை கண்டிப்பது மட்டுமே போதும், தண்டிப்பது அனாவசியம். இதேபோல் பெரும்பாலான பெற்றோர்கள் குழந்தையைப் போலவே மன முதிர்ச்சியற்றவர்களாக இருக்கிறார்கள். முந்தைய தலைமுறையினர் ஒன்றாக வாழ வேண்டிய கட்டாயத்தில் இருந்தார்களே தவிர லட்சிய தம்பதிகளாக வாழ்ந்தவர்கள் மிகவும் சிலரே. முன்பு விவாகரத்து என்பது ஒரு அரிய நிகழ்வாக இருந்தது. இன்றோ திருமணமான 3வது மாதத்திலேயே விவாகரத்து கேட்கும் அவசரம் இருக்கிறது. கணவன் மனைவி என்ற வார்த்தை இன்று ஒரு வர்த்தக ஒப்பந்த சொல்லாக மாறிவிட்டது. இரண்டு பேரும் சேர்ந்து திருமணம் என்ற வியாபாரத்தை தொடங்குவோம், லாபம் கிடைத்தால் நல்லது, நஷ்டம் ஏற்பட்டால் பிரிந்துவிடலாம் என்ற மனோபாவத்தில் பலர் இறங்கிவிடுகிறார்கள். ஒத்துப்போகாத பட்சத்தில் பிரிவை நாடுபவர்கள் எல்லாம் கல்வி கற்காதவர்கள் அல்ல, பெரும்பாலும் உயர்கல்வி படித்து நல்ல சம்பளம் பெறுபவர்கள்தாம். எனவே திருமண வாழ்வு என்பது முழுமையாக உங்களுக்கு மட்டுமே சொந்தமானது. இதை வாழ்வதற்கு உரிமையுள்ளவர்கள் நீங்கள்தான். அனாவசியமாக பிறரை உங்கள் வாழ்வில் தலையிட அனுமதிக்காதீர்கள்.
பெற்றோர்களின் அதீத பாசம் தவறான முடிவுகளை எடுக்க வைக்கும் ஆபத்து அதிகம். உங்கள் வாழ்க்கையை நீங்களே வாழ பழகிக் கொள்ளுங்கள்.
நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய அடிப்படை உண்மை என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் ஒரு தனித்துவமான தீவு போன்றவர். எப்படி இருவரின் தோற்றம் ஒரே மாதிரியாக இல்லையோ, அதேபோல் அவர்களின் குணங்களும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. பிறர் வாழ்விலிருந்து பாடம் படிப்பது என்பது திருமண வாழ்வில் மிகவும் கடினம். நெருப்பு கடும் என்பதை தொட்டு பார்க்காமலே அறியலாம். ஆனால் ஆரம்பத்தில் பசுமாடு போல் அமைதியாக இருந்த ஒருவர் பின்னர் புலி போல் மாறினார் என்றால், அதை வைத்து எல்லா ஆண்களும் அப்படித்தான் என்று முடிவு செய்ய முடியாது. அதேபோல் ஒரு பெண் தன் கணவனை விட்டு ஓடிவிட்டாள் என்றால், அதை வைத்து எல்லா பெண்களும் நம்பிக்கை துரோகிகள் என்று சொல்ல முடியாது. லட்டின் சுவை எப்படி இருக்கும் என்று 10 பேரை கேட்டால் 10 விதமான பதில்கள் கிடைக்கும். அனைத்தும் சரி அல்லது தவறு என்பது ஒவ்வொருவரின் அரையறிவு சார்ந்தது. எனவே இதுவரை உங்கள் கணவர் அல்லது மனைவி மீது வைத்திருந்த எல்லா கருத்துகளையும் ஒட்டுமொத்தமாக அழித்துவிடுங்கள். இப்போது எதுவும் தெரியாத ஒரு கண்ணாடி மனதுடன் இருப்பதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். உங்கள் துணையின் மீது எந்த விருப்பும் இல்லை, வெறுப்பும் இல்லை. அவர்களை எப்படி கையாள்வது என்ற பிறர் சொன்னதையும் தூக்கி எறிந்துவிட்டீர்கள். இவற்றை ஏன் செய்ய வேண்டும்? ஏனென்றால் பிறரைப் பற்றி அறியும் முன் நம்மை பற்றி அறிந்து கொள்வது முக்கியம். முதலில் நமக்கு என்ன வேண்டும், என்ன ஆசைகள் இருக்கின்றன என்று தெரிந்து கொள்வதே முதல் படி. எனவே ஒரு தனியறையில் அமர்ந்து நீங்கள் புதிதாக பிறந்ததாக எண்ணுங்கள். இன்று முதல் எல்லாமே மாறப்போகிறது என்று நம்புங்கள். கையில் ஒரு பேனாவும் 10-15 காகித துண்டுகளும் எடுத்துக்கொள்ளுங்கள். திருமண உறவு எப்படி இருக்க வேண்டும் என்று நீங்கள் கனவு காண்கிறீர்களோ அதை வரிசைப்படியாக எழுதுங்கள். மனதில் தோன்றும் எல்லா எண்ணங்களையும் கூச்சமின்றி எழுதுங்கள். கொஞ்சம் குழப்பமாக இருந்தால் யோசிக்காமல் அதை கிழித்தெறிந்து மீண்டும் எழுதுங்கள். ஏதையாவது விட்டுவிட்டீர்களா என்று பார்த்து அதையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். இதுவே முதல் மந்திரம். இன்று முதல் புது வாழ்வு வாழ தயாராகிவிட்டீர்கள், அப்படித்தானே? அதற்கான உங்கள் பட்டியல் தயாராகிவிட்டதா? திருப்தியடைந்த பிறகு அடுத்த அத்தியாயத்துக்குள் நுழையுங்கள். இந்த பயணம் இனிமேல் தொடங்குகிறது. lifedrops சேனலில் இதுபோன்ற வாழ்க்கை நெறிமுறைகளை தொடர்ந்து பகிர்ந்து கொள்வோம். உங்கள் கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.